إنهم يرونه بعيدا ونراه قريبا. يوم تكون السماء كالمهل وتكون الجبال كالعهن ولا يسأل حميم حميما. يبصرونهم يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه.
அந்த நாளுடைய நாலு அடையாளம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நடக்கும். நடந்ததுக்கு பிறகு தலையில கை வச்சிடாதீங்க, கை சேதம் அடைஞ்சிடாதீங்க தயவு செஞ்சு. முதலாவது என்ன அடையாளம்? அந்த நாளுடைய முதலாவது அடையாளம்
يوم تكون السماء كالمهل.
இந்த பார்க்கிறோமே வானம், இந்த வானம் அப்படியே கரைஞ்சிரு, வானவில் அழிஞ்சிரு. வானம் அழிந்தா உலகம் எங்க இருக்க போது? முதலாவது. இரண்டாவது அடையாளம் என்ன?
وتكون الجبال كالعهن.
உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மலைகளும் பஞ்ச போல பறந்துடும். இப்படி ஒரு திட்டம் எதிர்காலத்துல யாருக்கு தெரியும்? குர்ஆன் சொல்லி தந்திருக்கு. இப்படி ஒரு திட்டத்தை யகூதியல் வாசிக்க இல்லையா? இன்னும் வாசிச்சிட்டாங்க. நசாராக்கள், முஸ்லீம்கள், நாங்க தர்ஜுமத்துல் குர்ஆனை வச்சிருக்கோம், வாசிக்கல, அவ்வளவுதான். எங்க எல்லாரும் போன்லயும் குர்ஆன் இருக்குது. ஆனா இப்படி எல்லாம் நடக்குமா? நடந்ததற்கு பிறகு ஆச்சரியப்படுறது கொண்டும் இல்லை, நடக்கும். ரெண்டாவது,
وتكون الجبال كالعهن.
இந்த ரெண்டும் நடந்தா என்ன நடக்கும் நினைக்கிறீங்க? எங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா மனைவியோட பேசுவோம், கூட்டாளிமாரோட பேசுவோம், ஓடி வருவாங்க, உதவி பண்ணுவாங்க. ஒன்றும் நடக்காது. அதான் அல்லாஹ் சொல்றா மூணாவது,
ولا يسأل حميم حميما.
ஹமீம் என்றா என்ன தெரியுமா? ஹமீம் என்றா இந்த இடத்துல மிக நெருக்கமான கூட்டாளி. ஹமீம் ஹமீமிடம் எதுவும் கேட்க முடியாது.
ولا يسأل حميم حميما.
மிக நெருக்கம் உங்களுக்கு, உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், உங்களோட மனைவி, உங்களோட கூட்டாளி, அவரே கணக்கில் கேட்கல. தனித்தனியாயிருவோம் இன்ஷா அல்லாஹ். நாலாவது அடையாளம்,
يبصرونهم يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه.
எவ்வளோ பயங்கரமா இருக்கும் அந்த நாள் சகோதரர்களே. நான் சொல்ல வாரேன் என்ன, ஏன் அமல் செய்யணும்னு கேட்கிறோம் நாங்க. முன்சாப்புல தொழணுமா, தொழணுமா, குர்ஆன் ஓதணுமா, திக்ர் செய்யணுமா, ஏன் செய்யறாங்க அப்பா? இதெல்லாம் விளங்கினவங்க செய்யறாங்க அமல். விளங்காதவங்க சரி அமல் செய்யறவங்களை பார்த்து கிண்டல் பண்றாங்க. சும்மா தேவையில்லாம தொழுகிறார், சுப கிளம்பி ஃபஜ்ர் தொழுகிறார், தேவையில்லாம நோன்பு பிடிக்கிறார், தேவையில்லாம குர்ஆன் ஓதுறாங்க, தேவையில்லாம சதா, தேவையில்லாம ஒரு நாளுக்காக ரெடி ஆகுறாங்க. புத்திசாலிகள் அவங்க. பிள்ளைகளை ரெடி பண்றாங்க, மனைவியை ரெடி பண்றாங்க, பிள்ளைகள் ரெடி ஆக்குறாங்க. சகோதரர்களே, பிள்ளைய மனைவிய எத்தனையோ பேர் மனைவியை ரெடி பண்ணலையே, அதனாலதானே பாக்குறோம் கணவன் மவுத், மனைவி இத்தாரிக்க ரெடி இல்லை, அவள் இத்தாரிக்க ரெடி இல்லையே, வாழும் பொழுது அவளை தயார் பண்ணலையே. எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போங்க, பழக்குங்க, ஆனா மார்க்கத்தை கொடுங்க மனைவிக்கு. பிள்ளை ஒரு வாப்பாக்கு துவா கேட்க ரெடி இல்லை, ஏ வாழும் பொழுது பழக்க இல்லையே, பிள்ளைய பழக்க இல்லையே வாழும் பொழுது. யார் பழக்கிறது? அவன் கெட்டதற்கு பிறகு யாரப்பா பழக்கிறது? அவன் கெட்டதற்கு பிறகு எப்படி மாத்துறது? யுபஸ்ஸரூனஹும் யவத்துல் முஜ்ரிம். அல்லாஹ் சொல்றான், என்ன நடக்கும் தெரியுமா அந்த நாள்ல? நாலாவது பாவி, முஜ்ரிம்ண்டா காஃபிர், ஆசை வைப்பானா, லவ் யஃப்ததி மின் அஸாபி யௌமிஇதின் பிபனீ. மிக கவனமா பாருங்க இந்த ஆயத்தை. என்ன அல்லாஹ்விடத்துல வந்து சொல்லுவான், யா அல்லாஹ், என் பிள்ளைகள் இருக்குது, இந்த பிள்ளைகளுக்கு வேதனை செய்துட்டு என்ன விட்டு. இது உலகத்துல நீங்க செய்வீங்களா? உங்களோட 5 பிள்ளை, உங்களோட 3 பிள்ளை, நீங்க சொல்றீங்க அரசாங்கத்திடத்துல பிள்ளைய நெருப்புல போடு என்ன விடு, நடக்குமா இது? சகோதரர்களே, ததப்புறங்கிறது இதுதான், குர்ஆன விளங்குறது இதுதான். யோசிக்கும். உலகத்துல உங்களோட 4 பிள்ளை, உங்களோட 3 பிள்ளை, என்ன பிள்ளைங்கிறது உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெருமதி, எவ்வளவு பெருமதின்னு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு பள்ளியில கழுத்தை நசிச்சு மௌத்தாக்கிட்டான் பிள்ளை. கழுத்தை நசிச்சா சரி பிள்ளை சரி, எப்படி இருக்கும் பள்ளியில? புதிய புதிய கேம் எல்லாம் படிச்சுட்டு வந்து கழுத்தை தான் நசிக்கார்கள். இப்ப நேற்று முந்த நாளும் பள்ளியில கழுத்தை நசிச்சுட்டான் 2 பேர் கழுத்தை. யாரும் ஒண்ணும் பேச இல்லாத கனடால. அவன் கழுத்தை நசிக்கான். நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன் அவன் கழுத்தை நசிக்கும் பொழுது.
கழுத்தை நசிக்கிறான், அவன் உயிருக்கு துள்றான், ஒன்றும் செய்யல, ஒன்றும் பேசல. அவன் மௌத்தானா தான் என்ன, என்ன அப்படித்தானே பழக்கி இருக்கீங்க, ஒன்றும் சொல்ல. கழுத்தை நசிச்சு விதையில அடிச்சான். அப்ப ஒருத்தர் கடை இது என்ன இது? இல்ல அவன் உயிர் பிரியும் என்ன தட்டுவான் அவன் கையில, தொடையில.
لو يفتدي من عذاب يومئذ ببنيه.
அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ரெண்டாவது கட்டத்துக்கு போவான் யாரு தெரியுமா?
وصاحبته.
யா அல்லாஹ், என்ன மனைவியை நெருப்புல போடு, என்ன விட்டு. எவ்வளவு பயங்கரமான ஒரு நாள் ஒன்று எங்களுக்கு முன்னால வர இருக்கு. மூணாவது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். மனை புள்ள மனைவி ரிஜெக்ட். மூணாவது
وأخيه,
உங்களோட உடன் பிறந்த சகோதரர்கள் எல்லாரையும் அல்லாஹ் இடத்துல கொண்டு வந்து கொடுப்பான். யா அல்லாஹ், இவங்களை நரகத்துல போட்டு என்ன விட்டு இல்ல ரிஜெக்ட். நாலாவது
وفصيلته التي تؤويه.
முழு குடும்பத்தையும் போடு யா அல்லாஹ். ஃபசீலா. சில உலமாக்கள் சின்ன குழந்தை, பச்சிலம் குழந்தை, அதை கூட நெருப்புல போட்டுட்டு தப்புறது. மனிதன் அப்படித்தான், அந்த இடத்துல பார்க்க மாட்டான் மனைவி பிள்ளை, எப்படியாவது நான் தப்பணும். அவ்வளவு பயங்கரமான ஒரு நாள் சகோதரர்களே எதிர்காலத்துல வர இருக்கு. ஐந்தாவது கடைசி முடிவுக்கு வருவா என்ன தெரியுமா?
وَمَنْ فِي الْأَرْضِ جَمِيعًا ثُمَّ يُنْجِيهِ.
யா அல்லாஹ், பூமியில் இருக்கிற எல்லாரையும் வேதனை செய், என்ன மட்டும் விட்டு. சரிதானே? நாங்களும் அப்படித்தானே யோசிக்க முடியும். வெள்ளம் ஒன்று வருது, வெள்ளம் ஒன்று வந்தா எவன் அழிஞ்சாலும் பரவாயில்லை, நான் தப்பணும், அப்படித்தானே எங்கட நோக்கம். எல்லாரையும் நான் தப்பிட்டு போய்க்கிறோம் மெதுவா. அதே மாதிரி யோசிப்பான்.
وَمَنْ فِي الْأَرْضِ جَمِيعًا ثُمَّ يُنْجِيهِ.
யா அல்லாஹ், எல்லாரையும் போடு, என்ன மட்டும் விட்டு. சரி, அல்லாஹ் பதில் சொல்லணுமா இல்லையா? இதுக்கு என்ன பதில் சொல்றான் தெரியுமா அல்லாஹ்?
கல்லா இன்னஹா லதா.
அப்படி எல்லாம் நடக்க ஓண்ட நரகத்துடைய பேர் என்ன தெரியுமா? லதா. 7 நரகத்துல ஒரு நரகம் தான் லதா. லதாண்டா என்ன? லதான்னு ஒரு நரகம் இருக்கு. லாம் வா யா. இந்த லதா என்ற நரகத்துடைய அம்சம் என்ன?
நஸ்ஸாஅத்தன் லிஷ்ஷவா.
இந்த லவான போட்டதோட அப்படியே தலையுடைய சதைய கலத்தி எடுக்கும். இதுதான் லவாவுடைய அம்சம்.
نزاعة للشوى تدعو من أدبر وتولى فجمع فأوعى.
கூப்பிடும், வாங்க அப்பா, அமல் செய்யாதவங்க வாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவங்க வாங்க, பணத்தை சேர்த்து ஜகாத் கொடுக்காதவங்க எல்லாம் வாங்கன்னு கூட்டிட்டு போய். கண்ணியமிக்க சகோதரர்களே, இவ்வளோ பயங்கரமான ஒன்று எதிர்காலத்துல இருக்கிறதால தான் முஸ்லீம்கள் ஷாபான் ரஜப் வந்ததோட இபாதத்தை கூட்டுவாங்க, இபாதத்தை கூட்டுவாங்க சகோதரர்களே. பாவங்களை விட்டுருவாங்க, ஹராம்களை விட்டுருவாங்க. அமல்கள் மத்த மாசத்துல குறையிறது தான், ஆனா ஷாபான்லயே குறைஞ்சிடக்கூடாது. நாங்க புத்திசாலிகள், நாங்க மடையர்கள் அல்ல சகோதரர்களே, புத்திசாலிகள் நாங்க. 5 நேரம் பள்ளிவாசலுக்கு தொழுகிறது மெதுவா, குர்ஆனை கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா ஓதுறது, என்ன போகணுமே இந்த நாள். நோன்புகளை 7 மண்டா திங்கள் வியாழனை பிடிக்கிறது, பிற 13 14 15 சகோதரர்களே சதக்காக்களை கொடுக்கிறது, சலவா தோதுறது, என்னென்ன நல்ல காரியங்களை செய்யணுமோ சகோதரர்களே இந்த ஷாபானுடைய மாதத்தில் செய்வோம். அல்லாஹ் எங்களை உயர்ந்தவர்களாக மாற்றுவான். உயர்தரமான ரமதானை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நசீபாக்குவான். உலமாக்கள் இந்த மாதத்தை சொல்றாங்க என்ன, இந்த ஷாபானுடைய மாதம் சகோதரர்களே, அதாவது தண்ணி ஊத்துற மாதமா. ரஜபுடைய மாதம் விதைய போடுற மாதம், ஷாபானுடைய மாதம் தண்ணி ஊத்துற மாதம், ரமதானுடைய மாதம் அறுவடை செய்யற மாதம். அவ்வளவுதான். இதற்கு என்ன தேவை? ஏன் எப்படி அமல் செய்யலாம்? இதுக்கு ஆக தேவை ரெண்டு விடயம். முதலாவது சூழல், முதலாவது சூழல், சூழலை மாற்றம். ஏன் எனக்கு அமல் செய்ய கிடைக்குது இல்லை தெரியுமா? என்ன சுத்தி இருக்கிறவர் யார்ட்டையும் அமல் இல்லை. என்ன சுத்தி இருக்கிற அவ்வளோ பேர்ட்டையும் இருக்கிற வேற, அதால சூழலை மாத்தும். ரெண்டாவது ஆக முக்கியம் கூட்டாளிமார். எந்த கூட்டாளிமார் யாரும் இபாதத்தாளிகள் இல்ல, அப்ப எப்படி நான் இபாதத் செய்வேன்? இந்த ரெண்டுலையும் கவனம் செலுத்துவோமாக இருந்தா சகோதரர்களை, பள்ளிவாசல்கள்ல போய் பாருங்க, முன் சப்புக்கு சண்டை பிடிக்கிறாங்க, போட்டி. இப்ப நாங்க தான் பள்ளிக்கு போகலன்னு பள்ளிக்கு மக்கள் போகாமல் இருக்கிறாங்க. இவ்வளவு கூல், இவ்வளவு ஸ்னோ, பள்ளிக்கு மக்கள் வயசால் 70 வயசப்பா 80 வயசு நடந்து நடந்து வாராங்க பள்ளி. பொறாம வரணும் எங்களுக்கு. இதுதான் சூழல் சகோதரர்கள். அவங்க விளங்கிட்டாங்க, நாங்க விளங்கல, அவ்வளவுதான். நாங்க புத்திசாலிகள் அல்ல.
சுபவுக்கு நான் தூங்குறேன்னா நான் புத்திசாலியா? இந்த வயசான மனுஷன், 80 வயது மனிதன் பள்ளிவாசலுக்கு போறார். அவர் புத்திசாலியா நான் புத்திசாலியா சகோதரர்களே? அவர்தான் புத்திசாலி. அவர் ஒரு நாளைக்கு 2 ஜுஸ் ஓதுறார், 3 ஜுஸ் ஓதுறார், அவர்தான் புத்திசாலி. நான் புத்திசாலி இல்லை. நான் அவர் நோன்பு பிடிக்கிறார், இஃப்தார் செய்கிறார், எப்படி அப்பா செய்கிறார்? சூழல். அவர் மதரசாக்கள் இருந்திருப்பார், நல்லவர்கள் இருந்திருப்பார். இமாம் நகை ரஹ்மஹுல்லா வியாழக்கிழமை வந்தா கணவனும் மனைவியும் அழுவாங்களா? எப்படி மனைவி எப்படி ரெண்டு பேரும் அழுகிறது வீட்டுல. ஏன்? என்ன அமல் அல்லா இடத்துல போகுதோ இன்னைக்கு. எப்படி மனைவியை தேர்ந்தெடுத்திருப்பாங்க, எப்படி பிள்ளைகளை தேர்ந்தெடுப்பாங்க? கண்ணியமிக்க சகோதரர்களே, சூழல் ஆக முக்கியம். சூழல் கெட்ட சூழல்ல நாங்க அமல் செய்யணும் என்றா அது அமல் நடக்காத ஒரு நாள். பாருங்க, ரமதான் வந்த சூழல் மாறுது, எல்லாரும் பள்ளி போறாங்க, போறோம் பள்ளி. நாங்க சூழல். ரெண்டாவது சகோதரர்களே, ஆக முக்கியம் நண்பர்கள். கெட்டவனோட இருந்து அவன் கபரு வரைக்கும் வரமாட்டான். சில நேரம் எங்களை கெடுத்துட்டு அவனும் கெட்டுட்டு நரகவாதி ஆக்கிடுவான் எங்களை. அல்லாஹ் நம் அனைவர்களை பாதுகாப்பானாக.